ஸோ மார்க்க கல்வியை தேடி பயணிப்பவருக்கு கிடைக்கக்கூடிய சிறப்பு இவருக்கும் ஒண்ணுங்க. யார் மார்க்க கல்வியை தேடி ஒரு பாதையில பயணிக்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் சொர்க்கத்துடைய பாதையை இலகுவாக்குகிறான். நம்ம எல்லாருக்குமே தெரிந்த ஹதீஸ் தாங்க. இந்த நபி மொழிக்கு அல்லாமா முஹம்மது பின் சாலிஹ் அல் உசைமின் ரஹிமவுல்லா அவர்கள் பின்வருமாறு விளக்கம் சொல்றாங்க. மார்க்க விளக்க சட்டம் ஒன்றை பெறுவதற்காக ஒருவர் வந்து புத்தகங்களை வாசித்து வாசித்து மீட்டிக் கொண்டிருந்தால் அவர் கல்வியை தேடி ஒரு பய பாதையில பயணித்தவராக இருப்பார். அப்போது அவர் தனது குதிரையில் உட்கார்ந்தவராக இருந்தாலும் சரியே, இவ்வாறே கற்பதற்காக ஒருவர் ஆசிரியர் ஒருவரிடம் இருந்தாலும் கல்வியை தேடி ஒரு பாதையில் பயணித்தவராக அவரும் இருப்பார். கீழே அமரக்கூடியவராக அமர்ந்தவராக அவர் இருந்தாலும் சரியே. ஆகவே கல்வியை தேடி ஒரு பாதையில பயணிக்கிறது வந்து ரெண்டு வகைப்படுங்க. பாதங்களில் நடந்து சென்று பயணிக்கக்கூடிய பாதை, பாதங்களால் நடந்து சென்று பயணித்தல் என்று நாடப்படுகிற ஒரு பாதை. இரண்டாவது பார்த்தீங்கன்னா கல்வியை கொண்டு சேர்வதற்கு, கல்வியை பெறுவதற்கு கொண்டு சேர்க்கின்ற வழிமுறையே நோக்கம் என்று நாடப்படுகின்ற பாதை. இந்த நோக்கத்தை அடைந்து கொள்ள அவன் உட்கார்ந்து கொண்டிருந்தாலும் சரியே என்று சொல் தன்னுடைய நூலான ஷரஹ் ரியாது சாலிஹின்ல ஐந்தாவது ஐந்து பார் நானூற்றி முப்பத்தி நாலுல.